ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S K Taste and Treat channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கடலை மாவு யூஸ் பண்ணி குயிக்காக செய்கிற ஒரு சட்னி ரெசிபியாக தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய். பேனை ஹீட் பண்ணி தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தப்பருப்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஹாஃப் டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்கிய ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு பல் அஞ்சு எடுத்து நசுக்கி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. Onion நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கிய தக்காளி ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. Tomato வதங்கி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு Water சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவில் Water கால் கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சட்னியில் சேர்த்து கொதிக்க விடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு கொதிக்க விடுங்க.
அவ்வளோதாங்க, கடலை மாவு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை தூவி இறக்குங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.